சந்தோஷமா இருக்கு. திருப்பி என்னோட சொந்த நாட்டுக்கு நான் வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதிக அளவு வரவேற்போட அதிசொகுசு வாகனத்துல வரவேற்று கொண்டு போறாங்க.
இங்கேருந்து போகும்போதும் கையில ஒண்ணுமே இல்லை, வரும்போதும் ஒண்ணும் இல்லை. அந்த பேரோட வந்தோம். ஆனா உதவி செஞ்சது முழுக்க எ- எங்க தமிழர்கள், ஈழ தமிழர்கள், அவ்வளவுதான்.
கிவ் அப் பண்ணாம இன்னும் நல்லா ட்ரை பண்ண கண்டிப்பா உனக்கு நல்ல பிளேஸ் கிடைக்கும்னு எப்பவுமே எனக்கு நல்ல மோட்டிவேஷனா இருந்தாங்க.
வரைக்குமே சப்போர்ட் பண்ண எல்லா தமிழர்களுக்கும், எங்கட நாடும் சரி உலகத்துல இருக்க எல்லா தமிழர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற.
பாருங்க, நாங்கள் இப்போ நிற்கிற இடம் பலாலி விமான நிலையத்துக்கு முன்பாகத்தான் நிற்கிறோம். அந்த எங்களோட பிரியங்கா அவர்களை வரவேற்கிறதுக்காக அவர்களுடைய உறவினர்கள் மற்றது அவர்களுடைய சம்மந்தப்பட்ட எல்லாருமே வந்து காத்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ விமானம் வந்துட்டு இன்னும் குறுகிய நேரத்தில் அவங்க வந்து வழியில் வர போகிறாங்க. அதைத்தான் இந்த காணொலி ஊடாக நாங்கள் பார்க்க போகிறோம். விமானம் வந்ததுக்கு பிறகு எல்லா பேசஞ்சரும் வெளியில வந்து நிற்கிறாங்க. அப்போ எல்லாருமே பாருங்க, நிறைய பேர் பிரியங்காக்காக தான் காத்து கொண்டிருக்கிறாங்க. மாலைகள் எல்லாம் வரவேற்கிறதுக்காக எல்லா ஏற்பாடுகளும் செய்து காத்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாருமே ஆவலுடன், அதாவது எங்களுடைய இலங்கை கலைஞரை வரவேற்கிறதுக்கு அவ்வளவு ஆவலோடு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க பாருங்க, பிரியங்கா அவர்களை ஏற்றுவதற்காக வாகனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே அதிசொகுசு வாகனங்கள் பாருங்க. பிரியங்காவை வரவேற்க, அதாவது எங்கட இலங்கையில இருந்து போய் ஒரு சாதனை படைக்க துடிக்கிற எல்லாரையும் வரவேற்கிற விதமாக அதிசொகுசு வாகனங்கள் நிறைய பாருங்க தொடர்ந்து வந்து கொண்டிருக்குது. பிரியங்கா இப்போ வந்து அவங்க தங்களோட வீடுக்கு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. எல்லாருமே செலிப்ரேட் பண்ணி அவங்கள வரவேற்று வீடு திரும்புறாங்க. பாருங்க, அதிக அளவு வரவேற்போட அதிசொகுசு வாகனத்துல வரவேற்று கொண்டு போறாங்க.
இன்றைக்கு வந்து பிரியங்கா வந்து யாழ் மண்ணிலேருந்து இந்தியா போய் விஜய் டிவியில் பாடிட்டு வராங்க. அதாவது என்னுடைய ஊரில் அவங்க இருக்கிறது, தற்போது என்னுடைய ஏரியாவில் தான் இருக்காங்க. அதோட எங்களுடைய ராகம்ஸ் மியூசிக் பேண்ட்லாம் அவங்க பாடிட்டு இருக்காங்க. அதனால் எங்களுடைய குரூப்லேருந்து பாடின ஒரு பிள்ளைன்னு சொல்லிக்கல எங்களுக்கு ஒரு பெருமை. அதோட நம்மளோட தமிழர்களுக்கு ஒரு பெருமைன்னு சொல்லணும். வளர்ந்து வருகிற ஒரு பாடகி இந்த சிறிய வயசில் வந்து எவ்வளோ டேலண்டாக போய் இன்றைக்கு விஜய் டிவியில் பாடிட்டு இன்றைக்கு தாய் மண்ணுக்கு திரும்ப மறுபடியும் வராங்க. அதனால நாங்கள் பலாலி விமான நிலையத்துக்கு வந்திருக்கிறோம் அவங்கள வரவேற்கிறதுக்காக.
வணக்கம் அண்ணா.
ஆ, வணக்கம் தம்பி.
இப்போ அண்மை காலங்களாகவே வந்து இப்போ குறிப்பாக இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து நிறைய சிறார்கள் வந்து தங்களுடைய திறமையால் இப்போ இந்தியாவுக்கு போகிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த பாடல் திறமையில அதிகமாக எங்களோட பிள்ளைகள் வந்து ஈடுபாடு காட்டுறாங்க.
கட்டாயம்
அதை தாண்டி பெற்றோர்களை வந்து அவங்கள இன்னும் ஊக்குவிக்கிறாங்க. இப்போ உங்கள் உங்களுடைய கருத்து என்ன? பிரியங்கா போய் இவ்வளோ தூரம் இறுதி வரைக்கும் போகாட்டியும் தன்னுடைய முழு திறமையும் வந்து காட்டியிருந்தாங்க.
கட்டாயம்.
இது சம்பந்தமா உங்களுடைய
என்னென்னா பிரியங்கா வந்து பன்னெண்டு வயசு சிறுமி, ஒரு நல்ல டேலண்ட் பர்சன். அதாவது எல்லா நிறைய மொழியில பாட்டு பாடுவா. எங்களோட பேண்ட் யாழ் ராகம் இசைக்குழுவில் தான் முத முதல்ல அரங்கேற்றினாங்க. தொடர்ந்து வேறு வேறு இசை நிகழ்ச்சியில் பங்கேற்று இன்றைக்கு Vijaytv சூப்பர் சிங்கர்ஸில் போய் டாப் டென்னுக்கு வந்து இன்றைக்கு முத முதலாக ரா- யாழ் ராகம் இசைக்குழு தான் அவ அவருக்கு அறிமுக அறிமுகம் மேடை
உங்களோட இதெல்லாம் படிச்சிருக்காங்க. ஆ
தைப்பொங்கல் நிகழ்ச்சி
தைப்பொங்கல் நிகழ்ச்சியில் என்ன என்ன நிஷன் தைப்பொங்கல் நிகழ்ச்சியில் அந்த பிள்ளை எங்களோட ஓ தியாகி அறக்கொடை நிறுவனத்தினுடைய ஒரு விழாவில் தான் அந்த பிள்ளை முதல் முதலாக படித்தது.
வாமதேவன் ஐயாட
அது பிறகு நிறைய இசை நிகழ்ச்சியில் எங்களோட கலந்து கொண்டிருக்கிறா. அப்படி இருக்க தான் இந்த விஜய் டிவியினுடைய சூப்பர் சிங்கர்ஸ் மேடை அவருக்கு கிடைச்சது. அங்கே போய் நின்று கொண்டும் இருபதுக்கும் மேற்பட்ட பாடல்களை படிச்சிருக்கிறா. அதில் டாப் டெனுக்கு எடுபட்டு இப்போ ஃபைனலுக்கு வருவாண்டு நாங்கள் எல்லாருமே காத்திருந்த வேளையில அது ஆறு பேரோட அதை அஞ்சு பேரோட முடிச்சிட்டாங்க. ஆறாவது ஆள் எங்களை பிள்ளை. இருந்தாலும் அது எங்களுக்கு பெரிய கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி. ஏன்னா எத்தனையோ ஆயிரக்கணக்கான போட்டியாளர்களில் ஒரு பத்துக்குள்ள வந்து ஆறுக்குள்ள வாடுறது மிக கஷ்டமான விஷயம். அது இந்த வயசுல நான் உங்களுக்கு தெரியும், இந்தியா ஒரு கலைக்கு பேர் போன ஒரு நாடு. அந்த இந்திய நாட்டில் இந்திய பாடகிகளோட எத்தனையோ ஆசிரியர்கள் அவங்களுக்கு கற்பிக்கிற சூழல்ல இங்கே இருந்த ஒரு பிள்ளை போய் இந்த நிலைக்கு வாரதுன்றது ஒரு மிக பாராட்டத்தக்க ஒரு விஷயம். அந்த வகையில் எங்களுடைய சிறுமியை நாங்கள் இங்கே வரவேற்கிறதுக்கு எல்லாருமே வந்திருக்கிறோம். யாழ் மக்களாக, யாழ் கலைஞர்களாக, யாழ் மக்களாக, யாழ் கலைஞர்களாக, தமிழர்களாக, இந்த எங்களோட பிள்ளையாக, எங்களோட செல்லக்குட்டி, எங்களோட குட்டியம்மாவை நாங்கள் வரவேற்கிறதுக்கு வந்திருக்கிறோம்.
எங்களோட ஒரு பிள்ளையாக
அந்த வகையில் நாங்கள் சொல்கிற விஷயம் என்னென்று சொன்னால், இன்னும் நிறைய பிள்ளைகள் இங்கிருந்து வெளியால் வர வேணும். உங்களை போன்ற இந்த யூடியூப் சேனல்ஸ் மூலமாகத்தான் இப்போ நிறைய விஷயங்கள் வெளியால் வருது. இந்த விஷயத்தை நீங்கள் வெளிக்கொண்டு வந்து எங்களோட பிரியாங்க அவனுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கும் உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
இதே மாதிரி சாதிக்கணும்னு துடிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து போயிட்டு அவங்களுடைய பெற்றோர்களுக்கு வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புவீங்க?
கட்டாயம் என்னன்னு சொன்னால், இந்த விஷயத்திலையும் இன்றைக்கு நடக்கிற இந்த பிரியங்காண்ட சூப்பர் சிங்கர்ஸ் நிகழ்வுல அவருடைய பேரண்ட்ஸ் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. பொருளாதார சிக்கல், நிறைய பொருளாதார சிக்கல். அவை இந்த பேரண்ட்ஸ் அந்த குடும்பமாவே அங்கே நின்று இருக்காங்க. அப்போ நான் நாளைக்கு இந்தியாவில் ஒரு குடும்பம் ஸ்டே பண்ணி நிற்கிறேன்னா இவ்வளவு செலவு.
கண்டிப்பா
அப்போ அந்த தங்களுடைய வருமானங்கள் இல்லாத சூழல்ல தங்களோட செலவுகளையும் பொருட்படுத்தாத தங்களோட பிள்ளை சாதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோட அங்கே அவை நின்றிருக்கிறேன். அதே மாதிரி இனிவரும் காலங்கள்லையும் பெற்றோர்கள் தங்களோட பிள்ளைகளையும் இவ்வாறான கலைத்துறையில் ஆர்வமுள்ள பிள்ளைகளை இனங்கண்டு தாங்க எவ்வளவு காசு செலவழிஞ்சாலும் பரவாயில்லை, எங்களோட பிள்ளை ஒரு சாதனை படைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உத்வேகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி
அவங்களுக்குள்ளேயே வச்சிருக்காம அதை பெற்றோர் தான் வெளிக்கொண்டு வரணும்.
வழியை வழி கொண்டு வரணும்.
ஏன்னா எந்த ஒரு பிள்ளையும் முன்னுக்கு வரணும்னா அவங்க தேவைப்பம் தான் அவங்க ஒத்துழைப்பு இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதனால கண்டிப்பா
கண்டிப்பா
அந்த ஒத்துழைப்பை எல்லா பேரண்ட்ஸும் கொடுக்கணும்.
கண்டிப்பா நீங்களும் இன்னும் நிறைய பாடல்களை வந்து உருவாக்கி இதே மாதிரி வழியில கொண்டு வரணும்.
கட்டாயம். நாங்கள் நார்மலாவே எங்கட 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 பேண்ட் ராகம்ஸ் பேண்ட்ல பிரச்சனை என்னன்னு சொன்னால், யாரும் புதுசா பாடுறதுக்கு ரெடி என்று அங்கே இனம் கண்டுட்டோம்னு சொன்னா நான் கட்டாயம் வந்து அரங்கங்கள்ல கொண்டு வந்த பிள்ளைகளுக்கு சான்ஸ் கொடுத்து இப்ப பிரபலமாக இருக்கிற யாழ் மரத்தில் இருக்கிற நிறைய பிரபலமான பாடகர்கள் எங்கட இசைக்குள்ள தான் படிச்சாங்க. அதே மாதிரி இன்றைக்கு சூப்பர் சிங்கர்ஸ்ல போன பிள்ளையும் எங்களோட இசைக்குள்ள படிச்ச பிள்ளை தான். அதுல நாங்கள் சரியான மகிழ்ச்சி அடையோம்.
பிரபல யூடியூபர் விதுரோட் அவர்களே வணக்கம். என்ன கையில வச்சு என்ன வச்சு
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
கல்யாண
என்ன எடுக்கிறேன்,
என்ன வச்சிருக்கீங்க?
கொடுக்குறதுக்காண்டி கொண்டு ஏழு மாசத்துக்கு பிறகு
வடியா காட்டுங்க, வடியா காட்டுங்க, உயர்த்தி காட்டுங்க, உயர்த்தி காட்டுங்க வடியா. ரைட், என்ன வச்சிருக்கீங்க?
போட்டோ தமிழ் தானே நான் போறதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன் ஐயா.
என்ன கௌரவிக்க போறீங்களா? என்ன உங்க நோக்கம் என்ன?
நோக்கம் ஒன்றுமே
இல்ல,
நோக்கம் என்னன்னு சொன்னா, இந்த பெற்றார்கள் பிள்ளைகளோட திறமையை கண்டுபிடிச்சேன்னு கண்டுபிடிச்சு அவங்களை ஊக்கப்படுத்தி இப்படி கொண்டு போறாங்க. அதுல எனக்கு ஒரு சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப உண்மையாவே எல்லாருமே இப்படி ஒரு கௌரவிக்கிறனால வந்து எங்களுடைய இளைஞர்களும் அடுத்த கட்டத்தை போகணும், கட்டாயம் போகணும். வாழ்த்துக்கள் இந்த நண்பனுக்கு உண்மையாவே நாங்கள் வாழ்த்துக்களை சொல்றோம். பாருங்க போற லெவல்ல
என்னன்னு சொல்லி பார்ப்போம். எல்லாரும் என்னன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
அதான் சத்தியம் என்னன்னு சொல்லி பார்ப்போம். சரி பார்ப்போம்.
உண்மையில அழகு தேவதையா இருக்கிறாங்க பாருங்க.
இங்க பிரியா வந்துட்டா. இந்த மாலையா? வேற என்ன வேற என்ன பேக் பேக்ல எல்லாம் விழுந்திருக்கீங்க.
இல்ல இல்ல இது கொடுக்க
மூன்று ஜட்ஜ்மாரும் சைன் பண்ணிருக்கீங்க. ஓ ஆமாம் ஆமாம். இதை இப்போ கண்ணன் என்ன பிடிச்சு நிற்கிறார்?
என்னப்பா என்னப்பா
அதாவது இந்த மூணு ஜட்ஜஸ் மேடம் வந்து சைன் பண்ணிருக்காங்க.
பாரு பாரு, நான் ஆ ரெடி.
சொல்லி சொல்லுங்க. அதாவது வந்து பிரியங்காவுக்கு வந்து எல்லாரும் நீங்க டிவியில பார்த்துருப்பீங்க, மூணு ஜட்ஜஸ் மேடம் வந்து இதுல சைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
சைன் பண்ணி கொடுத்துருக்கணும் என்ன இப்போ கிஃப்டா?
ஆமா.
கண்ணனா கண்ணனா கொஞ்சம்
மாலை போட்டு இப்ப வந்து வரவேற்க
மாலை போட்டு ஆளை வரவேற்கிறாங்க பாருங்க.
கைதட்டுங்க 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 இல்லை கைதட்டுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா
தொடர்ந்து அடுத்த மாலை.
கைதட்டுங்க கைதட்டுங்க.
அங்க அங்க வாங்க, அங்க வாங்க, அங்க வாங்க. மயூரண்ணா. நல்லா
அடுத்த வந்து பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
குட்டி பிள்ளைக்கு பாத்தீங்கன்னா பொன்னாடை
ஏறட்டும், ஏறட்டும், ஏறட்டும்.
அழகான ஒரு அற்புதமான தருணம்
கொஞ்சம் பின்னுக்கு நின்னா நல்ல நினைக்கிறேன். எல்லாரும் வேணாம்.
எல்லாம் பின்னுக்கு வாங்க, எல்லாம் பின்னுக்கு வாங்க, எல்லாம் பின்னுக்கு வாங்க, எல்லாம் பின்னுக்கு வாங்க.
போடுங்க.
அடுத்த கண்ணன் அண்ணா இப்பொழுது அவர்களுக்கு மரியாதை செலுத்துறார்.
இந்த மயூரண்ணா, மயூரண்ணா.
வருகிற எல்லாருக்குமே மாலை மரியாதை வந்து வழங்கப்படுகிறது.
வந்தா பிள்ளைக்கு
அடுத்ததாக லக்ஷி போட்ஸ் உரிமையாளருக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது, மாலை போடப்படுகிறது. ஓகே ஒன்று கொடுத்து மறுபடியும் அவர்களுக்கு
எல்லாம் முடிஞ்சா பொண்ணாட கிடக்கல கிடக்க எல்லாத்தையும் விடுது. ஏன் வைப்பாங்க சார்? கையில் நில்லுங்க. பொண்ணாட போடுங்க.
போட்டவா போட்டா
ஒன்று மாலை போட்டீங்களா? இதா போட்டீங்க மாலை பொன்னாட போட்டீங்களா?
போடல.
இந்த வேறு பொண்ணாடு பொன்னாடு பொன்னாடு போடு.
யாருக்கு போடல?
இந்த போடுங்க தங்க
அவருடைய
எப்படிங்க அக்கா இருக்கு?
போடுங்க.
எடுங்க அக்கா.
வழங்கி ஒரு பிரேம் ஒன்று என்ன வழங்கப்படுகிறது.
இந்த அக்கா போடுங்க, இந்த அக்கா போடுங்க, யாருக்கா போடுங்க. எனக்கு எனக்கு எனக்கு
உங்களுக்கு கொண்டு போட்டுருவோம். அண்ணா இவர் கொண்டு போட்டுருங்க அண்ணா. இந்த போடுங்க. இதாண்டாள் போடுங்க போடுங்க, ஆளை கொண்டு போடுங்க. ஆ ஆ ஓகே.
நம்ம எப்ப வேணா எடுத்துக்கலாம், நம்ம எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு தானே.
ஆ, நன்றி.
நம்ம எப்ப வேணா எடுத்துக்கலாம், நம்ம எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு தானே.
போய் எடுக்கலாம்.
ஓகேவா எல்லாரும்?
ஓ என்ன ஓ வேலை.
ஆ அப்படியே வேன்ல வேன்ல ஏத்தி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருப்பி என்னோட சொந்த நாட்டுக்கு நான் வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அந்த சந்தோஷத்தெல்லாம் ஓடி வந்தவங்க வரணும். அப்பதான் சினிமா எழுந்தாங்க.
ஓகே, நீங்க வந்து ஆறு வரைக்கும் போயிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அங்கால போகையில உங்களுக்கு வந்து புத்துணர்ச்சியாக அடுத்த கட்டம் செல்வதற்கு நடுவர்கள் என்ன சொல்லி உங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க?
எனக்கு நீ கிவ் அப் பண்ணாம இன்னும் நல்லா ட்ரை பண்ணு, கண்டிப்பா உனக்கு நல்ல பிளேஸ் கிடைக்கும்னு எப்பவுமே எனக்கு நல்ல மோட்டிவேஷனா இருந்தாங்க.
ம்.
உங்களுக்கு பிடிச்ச பாடல்,
எப்பயுமே கிவ் அப் மட்டும் பண்ணிடாத, நீ ட்ரை பண்ணு, நீ உன் டேலண்ட்க்கு நீ கண்டிப்பா பெரிய இடத்துக்கு வருவேன்னு சொன்னேன்.
உங்களுக்கு பிடிச்ச பாடல்,
அடுத்த கட்டமாக நீங்கள் பாடசாலை கல்வியை தொடர போறீங்களா, இல்லை இசைத்துறையை தேர்வு செய்து தனியாக அதிலே பயணிக்க போறீங்களா?
அப்படி இல்லை, க கல்வியும் முக்கியம், பாட்டும் ரெண்டுத்தையும்.
கல்வி முக்கியம்.
உங்களுக்கு பிடிச்ச பாடல் ஒன்று பாடு.
ஏதாவது ஒரு பாடல் உண்டு எல்லாரும் கேட்குறாங்க, ஒரு பாடல் கொஞ்சம் சத்தமாக படிச்சீங்க.
மைக்கேங்களோட
வருவான் காதல் தேவன் என்று காற்றும் கூற, வரட்டும் வாசல் தேடி இங்கு காவல் மீற, வளையல் ஓசை ராகமாக இசைத்தே வாழ்த்து பாடலை, ஒரு நாள் வண்ண மாலை சூட வளர்த்தே ஆசை காதலை, நெஞ்சமே பாட்டெழுது அதில் நாயகன் பேரெழுது.
அருமை அருமை. ஆமா, உங்களோட ஒரு சில வார்த்தைகள். ஏழு மாசத்துக்கு பிறகு உங்களுடைய சொந்த இடத்துக்கு வந்துக்கிறீங்க, உணர்வு எப்படி இருக்கு?
அவங்க தான் அம்மா.
அம்மா இங்க வாங்க.
எஸ், அவங்கள பற்றி அவங்கள பற்றி அறிமுகம் மட்டும் செய்யணும்.
ஆ ஐயா ஐயா அம்மா வாங்க. ஆ உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லுங்க.
இவங்க வந்து மலையகம். இந்த பொண்ணை வந்து இவ்வளவு தூரம் கூட்டி கொண்டு போயிட்டு அவனுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும், அவனோட பேரண்ட்ஸுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் ஃபினான்சியல்ல இருந்து ஃபுல் சப்போர்ட்டா இருந்து இந்த இடத்த கொண்டு வந்தது யாரம்மா?
ம் ஆமா, யாரு?
அது வந்து யமுனா அக்கா தான். யமுனா அக்காவும் லக்கி அண்ணாவும் சுகியா அங்கிள் அவர் இவங்க தான் எனக்கு ரொம்ப சப்
ம்
முக்கியமான இடத்தை சுகியனாக கொடுப்போம்.
சுஜியா நாங்க பின்னால இருக்கிறார். ரொம்ப ஆ
உங்களுக்கு பண்ணினதை சொல்லுங்க. உங்களோட அக்கா என்ன பண்ணினாங்க உங்களுக்கு?
எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணினாங்க. எனக்கு கூட இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாங்க. என்னோட ஸ்பான்சர் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணினாங்க. ரொம்ப கைண்ட்லியாக எப்போ இவங்க வந்து எங்கள் கூடயே இருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாங்க.
நன்றி.
அதே போல அவங்க மலையகத்திலிருந்து யாழ்ப்பாணம் ஒரு பொண்ணுக்கு இப்படி பண்ணியிருக்கிறது வந்து உண்மையிலேயே பெரிய விஷயம். அவங்களுக்காண்டி ஒரு எல்லாரும் ஒரு கைதட்டல்.
நீங்க ஒரு இரண்டு வார்த்தை.
ஒரு சில வார்த்தைகள்.
எனக்கு உண்மையாவே இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா பிரியங்காவோட டேலண்ட்னாலதான் அவ இந்த அளவுக்கு வந்தா. நானும் வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப பெருமை.
அப்பா ஒரு சில வார்த்தைகள். ஏழு மாசத்துக்கு பிறகு வந்து கொஞ்சம் முன்னு வாங்க, முன்னு வாங்க.
ஏழு மாசத்துக்கு ஒன்பது மாசம். ஆமா, ஏற்கனவே மூணு மாசம் அங்க இருந்தோம். அப்ப அப்படி இருக்கும்போதெல்லாம் நிறைய ஈழத்தமிழர்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. கண்ணன் எல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, கண்ணனால எனக்கு நிறைய சப்போர்ட் கிடைச்சிச்சு. நிறைய பேர் செய்தாங்க. அப்புறமா வந்து அக்கா வந்து ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. நிறைய தமிழர்கள், ஈழத்தமிழர் நிறைய பேர் அவங்களால முடிஞ்ச விஷயத்த பிள்ளைக்காக செஞ்சாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நிறைய விஷயத்த செய்தது அக்கா தான். அக்கா தான் முன்னு முன்னுரிமை கொடுக்கணும். இருந்தாலும் நிறைய பேர் வந்து அவங்களால இயன்ற விஷயத்த எங்களுக்கு கடைசி வரைக்குமே சப்போர்ட்டாக நிறைய பேர் செய்தாங்க. நாங்கள் இங்கேருந்து போகும்போதும் கையில் ஒன்றுமே இல்லை, வரும்போதும் ஒன்றும் இல்லை, அந்த பேரோட வந்தோம். ஆனால் உதவி செஞ்சது முழுக்க எங்கள் தமிழர்கள், ஈழ தமிழர்கள், அவ்வளோ. அதுக்கு நான் எல்லாருக்குமே thanks, நன்றி சொல்லிக்கொள்வேன்.
நீங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமா, அதான் சொல்றேன், ஈழத்தமிழர்கள் தான் நிறைய பேர். கண்ணன கண்ணன மூலியமாவே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஈழ முழுக்க பண்ணது முழுக்க ஈழத்தமிழர்கள் தான். இது அவங்க வந்து அங்க உள்ள தமிழர்கள் எல்லாம் மொத்தத்துல எல்லாம் srilanka தான். அவ்வளவுதான்.
பாடசாலை எப்படி ஊக்கம் அளித்தது?
இல்லை, இப்ப இப்ப இவ்வளவு நாளா போகல, இனி கொண்டு போய் சேர்க்கணும்.
நன்றி. அம்மா வாங்க, ஒரு சில வார்த்தைகள். பேச மாட்டேன். அங்க பேசுனீங்க மைக்கில் வாங்க, டெலிவிஷன்ல பேசுனீங்களா?
அது இருக்கு.
வாங்க,
பின்னுக்கிடுங்க ஐயா, பின்னுக்கிடுங்க.
அவங்க இருக்கு, கொஞ்சம்.
கால் வலிக்குது
அவங்க இருக்காங்க, அவங்க இருக்காங்க.
அது வாமிட் வர மாதிரி
ஆ சரி சரி, வெளியில கூட்டிட்டு போங்க.
கொஞ்சம் விடுங்க, பிள்ளைய விடுங்க.
யார்டையும் மைக்
சரி அம்மா, நன்றி நன்றி நல்ல விஷயம்.
சரி, அந்த வந்து
அம்மா ஒரு சில வார்த்தை.
எங்களோட எல்லா தமிழர்களும் சப்போர்ட் பண்ணபடியாக தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் கடைசி வரைக்கும் அவ போராடித்தான் பிள்ளை இது வரைக்கும் வந்தவா. அதே மாதிரி இப்ப வரைக்குமே சப்போர்ட் பண்ண எல்லா தமிழர்களுக்கும், எங்களோட நாடும் சரி உலகத்துல இருக்க எல்லா தமிழர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து மாவா இன்னும் பாடுவா, இன்னும் நிறைய மேடைகளை நீங்க பார்க்கலாம். தொடர்ந்து மாவாக்கு இதே சப்போர்ட்டை கொடுத்து கொண்டே இருக்கும். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி, சந்தோஷம் சந்தோஷம், மகிழ்ச்சி.
இவ்வளவு தூரம் உங்களுக்கும் ரொம்ப நன்றி. நேரம் உங்களோட நேரத்தை செலவழிச்சு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே.
நன்றி.
பிரியங்கா இப்போ வந்து அவங்க தங்களோட வீடுக்கு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. எல்லாருமே செலிப்ரேட் பண்ணி அவங்கள வரவேற்று வீடு திரும்புறாங்க.